பாகிஸ்தானோட இதயம் அப்படிங்கிறது என்ன? கருமம் பிடிச்ச நாய்க்கு இதயமே கிடையாது அப்படிங்கிறது தான் டாக்கா இருக்கும். ஆனா இங்க அது கிடையாது. இராணுவ ரீதியா பாகிஸ்தானோட இராணுவம் அப்படிங்கிறது என்னத்தை நம்பி இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை மட்டுமே தான் நம்பி இருக்கு. மிகப்பெரிய இராணுவம், மிகப்பெரிய அளவுல பிராந்தியத்தை காப்பாத்த வல்ல ஒரே இராணுவம் பாங்க. என்னது இந்த பிராந்தியத்தை நீ காப்பாத்துறியா? டேய் சீனா இருக்கியா இந்தியா இருக்கியா அப்படின்னு போய் கேட்டா, இல்ல இல்ல மிடில் ஈஸ்ட் பிராந்தியத்தை நாங்க காப்பாத்துறதுக்கு எங்க இராணுவம் வரும் அப்படின்னு சொல்லிதான் மன்னர்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு திரிவாங்க. ஆனா இப்ப அந்த நாட்டுல பிரச்சனை, அந்த நாடு யுத்தத்துல இருக்கு. பலூச்சிஸ்தான் பக்கம் போங்கடா அப்படின்னா இராணுவத்துல ஒரு பய போறதில்ல, தீவிரவாதிகள் போறதுக்கு வாய்ப்பே இல்லை, தொலைச்சு போடுவாங்க. இந்தியா பக்கம் போங்கடான்னா இராணுவம் போறதில்ல, தீவிரவாதிகளை மட்டுமே தான் நம்பி இருக்காங்க. அதுல ஒரு யூனிட்டை பெரிய அளவுல தரைமட்டமாக்கி ஃபுட்டேஜே ரிலீஸ் பண்ணிட்டார்கள். ஏழுல இருந்து பதினாலு தீவிரவாதிகள் ஊடுருவதற்காக தயார் நிலையில இருந்திருக்கார்கள், முயற்சி செஞ்சிருக்கார்கள். Cross border fire, artillery, gun fire எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறனால சுலபமா போயிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஆனா இந்தியாவோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பத்து நிமிஷத்துல வேட்டையாடி தள்ளிட்டார்கள். ஏழுல இருந்து பதினாலு பேரு சம்பவ இடத்துலயே ஆள் காலி. அம்புட்டு பேருக்கு கையில டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டார்கள். இது பத்தாது அப்படின்னு ஒரு ஃபுட்டேஜஸையும் எடுத்து ரிலீஸும் பண்ணி விட்டார்கள். இப்ப பாகிஸ்தான் ராணுவம் தரைவழி தாக்குதல் அப்படிங்கிறது யாரை நம்பி இருக்கு? பாகிஸ்தான் ராணுவம் வரப்போறது இல்ல, தீவிரவாதிகள் தான். தீவிரவாதிகள் வந்தா உடனே இதையே நியூட்ரலைஸ் பண்ணப்படுறார்கள்ங்கிறது தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் மறைச்சு போடுவாங்களே இந்த சம்பவத்தை. அதனால பொசுக்குன்னு வீடியோவை எடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டோம். இப்ப பாகிஸ்தான்ல சண்டை போடவே ஒருத்தனும் தயாரா இல்ல, ஆட்கள் பற்றாக்குறை. இப்பதான் பாகிஸ்தானோட உண்மையான முகங்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தெரியும். ஏத்துக்கிறான் ஏத்துக்கலன்னு நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா ஏத்து தொலைய மாட்டாங்க. இன்னமும் சில அமைப்புகள்ல பாகிஸ்தானை கண்டிக்காத அமைப்பெல்லாம் இருக்கு. ஏன்டான்னு போய் காரணம் கேட்டா ஏதாவது சப்ப காரணத்தை சொல்லுவாங்க. ஓஐசி போன்ற அமைப்புகள்லாம் இன்னும் சொல்லவே இல்லையே, நீ சொல்லவே தேவையில்லை தம்பி, அவனை தூக்கி போட்டு அடிக்கும்போது ஒரு பையில எட்டி பாத்துறாத அப்படின்னு சொல்லி நம்மளும் சிம்பிளா முடிச்சுக்கிட்டோம். உனக்கு என்ன சூழ்நிலையோ நீ பண்ணிக்க, எனக்கு என்ன சூழ்நிலையோ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அதனால இது ஒரு உலகத்துக்கு பெரிய விஷயமா மாறுமான்னு கேட்டா நமக்கு தெரியாது. இருந்தாலும் இவர்களோட முகத்திரை அப்படிங்கிறது கிழியுது. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஒரு யுத்தத்துக்கு தயார் அப்படின்ட்டாங்க. டேய் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, ஆரம்பிச்சிட்டீங்க, நாங்க தான் முடிச்சு வைக்க போறோம் அப்படின்னு களத்துல இறங்கி அடிக்கும் போது தீவிரவாதிகள் உள்ள வராங்க. அந்த தீவிரவாதிகளை இந்தியா வேட்டையாடும் போது அடுத்த கட்டமா யாரை கூப்பிடுறார்கள் சண்டை போட அப்படிங்கிறதான் இங்க முக்கியமா பார்க்கப்படுறது. இந்தியா தாக்கும் அப்படின்னோடனே, அதாவது யுத்த காலங்கள்ல உடனடியாக பள்ளி கல்விகளுக்கு விடுமுறை விடப்படும், எமர்ஜென்சி இல்லாத அலுவலகங்கள் போய் தொலைங்க, லீவ்ல போங்க அப்படின்னு சொல்லி கழிச்சு விடுறது நியாயம்.
நம்ம கூட இப்ப செஞ்சிருக்கோம். எல்லையோர மாநிலங்களுக்கு கம்ப்ளீட்டா லீவ் குடுத்துட்டோம். கவர்மெண்ட்டோ, பிரைவேட்டோ எல்லாரும் லீவ் போங்க அப்படின்ட்டோம். பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றோம். இதே மாரி இந்தியா தீவிரவாத முகாம்கள தாக்கும் அப்படின்னு சொல்லும்போது, பெரிய அளவுல இவர்கள் எத ஷட் டவுன் பண்ணார்கள் அப்படின்னா, அங்க உள்ள மதராசா பள்ளிகள தான் ஷட் டவுன் பண்ணார்கள். அப்பவே நம்ம சொன்னோம். என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கமும் சொன்னுச்சு, ஒட்டுமொத்த இந்தியர்களும் சொன்னாங்க. அங்க உள்ளவன் பூரா தீவிரவாதி தான். அதாவது மதராசா பள்ளிகள்ங்கிற பேர்ல இவனுங்க தீவிரவாத முகாம்கள் தான் நடத்திக்கிட்டு இருந்தார்கள் அப்படின்னு. இப்ப ஏறக்குறைய அதுதான் உண்மையாகுது. அது ஸ்டூடெண்ட்டா இருந்தா யுத்தம் நடக்க போது, அந்த பள்ளிகள்ல உள்ள ஸ்டூடெண்ட்டை யுத்தத்துல ஈடுபட வைக்க போறோம். அவர்கள் தயாரா இருக்கார்கள். அவர்களா முன் வந்து நாங்க போறோம் போறோம்னு குதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்லயே அறிவிச்சிருக்கார்கள். அப்ப அந்த மொத்த கூட்டமும் இந்த பேர்ல டைட்டில் இந்த இதா இருக்கும். உள்ளுக்குள்ள தீவிரவாதிகளுக்கு தான் பயிற்சி கொடுத்திருக்கார்கள். அந்த தீவிரவாதிகளை தான் இப்பயும் நம்பி இருக்காங்க. ராணுவம் இப்பயும் களத்துல இறங்க தயாரா இல்லைங்கிறது பாகிஸ்தானோட ஸ்டேட்மெண்ட்லயே தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்த இந்த ஏழு பதினாலு பேருக்கு என்ன நிலைமையோ அதே தான் அடுத்து வர யூனிட்டுக்கும் நிலைமை அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவம் அடிச்சு சொல்லிருச்சு. டெல்லி இதை உலக அரங்குல எடுத்துட்டு போயிருக்கு. பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்த விவகாரம் முடியும் போது பாகிஸ்தான் ஒருத்தன் இருந்தான் தெரியுமா அப்படின்னு அவன் புக்ல எழுதி படிச்சுக்க வேண்டியதுதான்.